மற்றுமொரு அண்மை செய்தி, பாகிஸ்தான் படைகள் தாக்குதல் நடத்தினால் இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி வணக்கம். தற்பொழுது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். வேறு என்னென்ன விஷயங்கள் தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்?
நேற்று நடத்தப்பட்ட அந்த ஆபரேஷன் செந்தூரி அப்படிங்கிறது தொடர்பான ஒரு மிக முக்கியமான ஒரு அது தொடர்பான விளக்கத்தை கொடுப்பதற்காக அனைத்து கட்சி கூட்டமானது இன்று காலை 11 மணி அளவில் வந்து கூடியிருந்தது. அதில் பிரதமரை தவிர்த்து மற்ற மிக முக்கியமான துறைகளுடைய அமைச்சர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. எதிர்க்கட்சி தரப்பிலிருந்து மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் காந்தி, அதே போல திமுக தரப்பிலிருந்து TR Balu உள்ளிட்ட பலரும் வந்து பங்கேற்றிருந்தாங்க. ஓவைசி உள்ளிட்ட தலைவர்களும் வந்து இதுல பங்கேற்றிருந்தாங்க. இதில் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஆபரேஷன் சிந்தூரிங்கிறது வந்து இன்னும் தொடர்வதாகவும், பாகிஸ்தான் வந்து இந்தியா மீதான தாக்குதலை கொடுத்தால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. அதே போல கடந்த இரண்டு கூட்டங்கள், இன்றைய தினம் அதற்கு முன்பு நடந்த கூட்டங்கள்ல பிரதமர் மோடி ஏன் பங்கேற்கவில்லை என்பதுதான் காங்கிரஸ் மற்றும் திமுக உள்ளிட்ட கட்சியினுடைய எம்பிக்கள் எழுப்பின மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருந்திருக்கிறது. நாட்டினுடைய பாதுகாப்பு தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் வந்து எழுப்பப்பட்டு பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு வரக்கூடிய நிலையில இந்த கூட்டத்தில் ஏன் வந்து பிரதமர் மோடி பங்கேற்கவில்லை என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியை வந்து இது எதிர்கட்சிகள் எழுப்பியிருக்காங்க. அதே போல எத்தனை தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கார்கள் என்பது தொடர்பான இன்னும் அந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலானது வந்து இது வரைக்குமே வந்து கிடைக்கப்பெறலை அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இன்னுமே வந்து அடுத்த கட்டமாக இந்த ஆபரேஷன் செந்தூரி வந்து தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதுதான் வந்து தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவலாக இருக்கிறது. காலை முதலே வந்து பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் ட்ரோன் மூலமாக இந்தியா வந்து தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் தற்போது செய்திகள் வந்திருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஆபரேஷன் செந்தூரி இன்னும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரக்கூடியதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதுதான் தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியா இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.